இந்த உலகத்திலேயே உங்களை மாதிரி ஒரு மானங்கட்ட குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல. ரெண்டு பொண்ணுங்களையும் ஒரே வீட்டுல கட்டி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து மருமகங்கிட்டயே இப்படி அவங்க வீட்டுக்கு தெரியாம காசு பணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் உங்களுக்கு பிறக்குமா? எத்தனை நாளைக்கு எங்க மாப்பிள்ளை எங்க வீட்டு பையன் எங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலும் எத்தனை நாளைக்கு உண்மையை மூடி மறைக்க போறியே? உண்மை என்னைக்குனாலும் வெளியே வந்ததுன்னு தெரியும்.
இந்த பாருங்க, நீங்க தேவையில்லாம அனாவசியமா பேசிட்டு இருக்கீங்க. யார்கிட்டயும் நாங்க பணத்தை வாங்கவும் இல்ல, பணத்தை வாங்க வேண்டிய அவசியமும் இல்ல. நாங்க எந்த விதத்திலையும் உங்களோட குறைவா இல்ல, எல்லாரும் நல்லா தான் இருக்கோம்.
தெரியுது தெரியுது, நல்லா இருக்கியே. எப்படி நல்லா இருக்கியே? இங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சுருட்டி கொண்டு வந்து உங்க மகா கொடுக்கா, அங்க நீங்க உயர்ந்துகிட்டே போறியே, இங்க கழிஞ்சுக்கிட்டே போக வேண்டியதான்.
என்ன மீனா, எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிற? ஏமா, நான் என்னமா பேசுறது?
என்ன உங்க சின்ன மோளை மாதிரி பெரிய மோளை எல்லாத்தையும் சுருட்டி கொண்டு வந்து கொடுக்கணுமோ?
இந்த பாருங்கம்மா, நீங்க அளவுக்கு அதிகமா பேசுறீங்க. நானும் சரி வயசானவங்க போனா போது போனா போது பெரிய மனுஷி பேசக்கூடாதுன்னு பாக்கேன். ஆனா நீங்க என்ன பேச வைக்கிய.
அளவுக்கு அதிகமா பேசணும், அளவோட குறையா பேசணும். உண்மையை தானே பேசுறேன், பொய்யா பேசுறேன்? நான் ஏதாவது உண்மைக்கு புறம்பா பேசணும்னா ஏமா இது உண்மை இல்லைன்னு சொல்லுங்க. எப்படி சொல்ல முடியும்? நான் தான் அக்மார்க் உண்மையை தானே பேசுறேன்.